திருவண்ணாமலை பேசக்கூடிய தகுதின்றது எனக்கெல்லாம் உண்மையிலே ஒரு கடுகளவுன்னு சொல்கிறத விட அதை விட குறைவான விஷயந்தான். ஏன்னா பல மகான்கள் சித்தர்கள் இன்றளவும் அருவமாக வாழக்கூடிய ஒரு புண்ணிய பூமி. அடுத்த நிலைக்கு ஆன்மீக தன்மையில் ஒருபடி நான் மேலே போகணும், ஒரு சில விஷயங்களை நான் பார்க்கணும், இல்லை உணரணும் அப்படின்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம்தான் அருணாசல ஈஸ்வரர் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை. சிவன்கிட்ட எப்பவுமே வந்து சரணாகதி அடையணும். பொதுவாகவே இறைவன்கிட்ட வந்து சரணாகதி தத்துவம் தான் மிகப்பெரிய தத்துவம். எக்ஸ்ட்ரீமாக ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது சரணாகதி மட்டும்தான். சரணாகதி விஷயத்தோடு நீங்கள் திருவண்ணாமலை நோக்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்துமே கிடைக்கும். அதை தாண்டி உங்களை அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் நீங்கள் அண்ணாமலையார்கிட்ட வேண்டுதல் வைக்கலாம், அருணாசலேஸ்வரர் வந்து பார்க்கலாம், அது தவறு கிடையாது. பேய் கோபுரம் இருக்குது. அந்த பேய் கோபுரத்து பக்கத்தில் அண்ணாமலையாருடைய அருணாசலேஸ்வரருடைய திருப்பாதங்கள் அங்கு உள்ளது. தயவு செய்து அதை போய் பாருங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தெய்வ பக்தி அப்படிங்கிறது நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஆனா என்ன செய்யறோம், ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தாதான் தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடணும் அப்படிங்கிற ஒரு யோசனையே நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம தெய்வத்தை நேரடியா பார்க்க முடியும்னா அது கட்டாயமா சித்தர்கள் தான். சித்தர்கள்னு சொன்னாலே நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வர்றது திருவண்ணாமலை. திருவண்ணாமலையையும் சித்தர்களையும் பிரிக்கவே முடியாது. திருவண்ணாமலைக்கு நிறைய பேர் போறவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு ரூபத்துல ஏதாவது ஒரு சித்தரையாவது பார்த்துட முடியாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடயே போறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட மாற்றங்களும் திருப்பங்களும் கட்டாயமா திருவண்ணாமலை போய் சித்தருடைய தரிசனம் கிடைச்சதுன்னா கிடைக்கும்னு சொல்றாங்க. திருவண்ணாமலையை பற்றியும் சித்தர்களுடைய தரிசனத்தை பற்றியும் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே பேசிக்கிட்டே போகலாம், ஒரு நாள் பத்தவே பத்தாது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நம்ம நேயர்களுக்காக திருவண்ணாமலை போகிறதுனுடைய முக்கியத்துவம் பற்றியும், அங்க சித்தர்களுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும், ஒருவேளை சித்தர்கள் தரிசனம் கிடைச்சிருச்சுன்னா நம்ம எந்த அளவுக்கு விமோச்சனம் பெறுவோம் அப்படிங்கிறதையும் நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
எப்படி சொல்கிறது திருவண்ணாமலையை பற்றினா நம்ம நம்ம சொல்லி தெரிய வேண்டிய விஷயங்கள் திருவண்ணாமலை கிடையாது. நம்மலாம் ஒரு ஒரு கடுகளவுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுல கூட கிடையாது. திருவண்ணாமலை பேசக்கூடிய தகுதின்றது எனக்கெல்லாம் உண்மையிலே ஒரு கடுகளவுன்னு சொல்கிறத விட அதை விட குறைவான விஷயந்தான். ஏன்னா பல மகான்கள் சித்தர்கள் இன்றளவும் அரூபமாக வாழக்கூடிய ஒரு புண்ணிய பூமி. பட் அதை பற்றி பேசுறதுக்கு ஏதோ இறைவன் ஒரு ஒரு வரத்தை கொடுத்துருக்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் கூட நிறைய மகான்கள் இருக்கிற இடம் அது திருவண்ணாமலை. அது எப்படி சொல்கிறதுனா அருபமாகவும் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அங்கே யாருமே இல்லைன்ற ஒரு விஷயம் அங்கே கிடையாது. நமது போன்ற மானிட பிறவிகளுக்கு தான் மரணம்ன்றது உண்டு, அடுத்த விஷயங்கள்ன்றது உண்டு. மகான்களும் சித்தர்களுக்கும் கிடையாது. அவங்க எல்லாமே ஜீவ சமாதியவே ஜீவனை சமாதிய நிலையில் கொண்டு வந்து எல்லா இடத்துலையுமே பறந்து நிறைவேறிக்கவங்க. பொதுவாக நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கொல்லிமலையை சொல்லுவோம், அப்புறம் சதுரிய மலையை சொல்லுவோம். அங்கே மூலிகை சார்ந்த விஷயத்தில் சித்தர்களும் பருவாலும் வாழக்கூடிய ஒரு பூமி. சரி, திருவண்ணாமலையை மட்டும் ஏன் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக பேசப்படுதுன்னா அது மோட்சத்தை தரக்கூடிய இடம். நம்ம சித்தர்கள் என்ன சொல்லி வச்சுருக்காங்க, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலம். ஆக்சுவலாக அவருடைய பேர் ஆதி அருணாசலேஸ்வரர். அருணாசலேஸ்வரர் தான் அவருடைய இயற்பெயர். திருவண்ணாமலைன்றது அந்த வேறு விஷயங்கள் தான். ஆனால் நீங்கள் சொல்லும்போது எப்படி சொல்லணும்னா அருணாசலேஸ்வரர் அவர் உண்மையான பேர், அந்த தெய்வத்தினுடைய பேர், சிவபெருமானுடைய பேர் வந்து அருணாசல ஈஸ்வரர். அங்கே மலை தான் சிவன். இங்கே மற்ற இடத்துக்கும் இங்கே இருக்கிற வித்தியாசம் என்னென்னா, இங்கே சிவபெருமான் மலை வடிவத்தில் இருக்கார். அங்கே நீங்கள் மலையை பார்க்குறதும் ஒன்று தான், சிவபெருமான் தரிசனம் செய்வதும் ஒன்று ஒன்று தான். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு காரகத்துக்கும் ஒரு விஷயங்கள் உண்டு. அப்போது எல்லா மக்களும் இங்கே போகலாமா அப்படின்னா அவசியம் போகலாம். இன்னும் உள்ளே போய் சொல்ல போனால் ஜாதக ரீதியாக ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களுக்கு குறிப்பிட்ட பரிகாரங்களுக்கு நீங்கள் திருவண்ணாமலையை பயன்படுத்தலாம். எல்லாத்தையும் தாண்டி எது எப்படி இருந்தாலும் எனக்கு இறை சிந்தனை மேலோங்கிடுச்சு, ஏதோ ஒரு விஷயத்தை நான் பார்க்கணும், அடுத்த நிலைக்கு ஆன்மீக தன்மையில் ஒருபடி நான் மேலே போகணும், ஒரு சில விஷயங்களை நான் பார்க்கணும், இல்லை உணரணும் அப்படின்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம்தான் அருணாசல ஈஸ்வரர் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, உண்ணாமலை தாயார். அப்போது இவங்ககிட்ட நீங்கள் என்ன பண்ணணும், சிவன்கிட்ட எப்பவுமே வந்து சரணாகதி அடையணும். பொதுவாகவே இறைவன்கிட்ட வந்து சரணாகதி தத்துவம் தான் மிகப்பெரிய தத்துவம். எக்ஸ்ட்ரீமாக ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது சரணாகதி மட்டும்தான். அப்போது அது பெரும்பாலும் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், கொடிமரத்துக்கிட்ட நம்ம விழுந்து வணங்குவோம். அதனுடைய தத்துவம் என்ன? எல்லாம் முடிஞ்சிச்சையா, என்கிட்ட எதுவுமே இல்லை, உன்னை நம்பி வந்துட்டேன் அப்படின்னு தான் சரணாகதி. அந்த நினைவோடு அந்த சரணாகதி விஷயத்தோடு நீங்கள் திருவண்ணாமலை நோக்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்துமே கிடைக்கும். அதை தாண்டி உங்களை அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் நீங்கள் அண்ணாமலையார்கிட்ட வேண்டுதல் வைக்கலாம், அருணாசலேஸ்வரர் வந்து பார்க்கலாம், அது தவறு கிடையாது.
ஆனால் அந்த மோட்ச நிலை, பிறவா நிலை வேண்டும் இறைவா, இந்த பிரிவோடு என்னுடைய கர்ம பலன் எல்லாத்தையுமே முடிச்சிட்டு உன்னுடைய பாதத்தில் வந்து சேரத்துக்கான ஒரு வழியை காமி அப்படின்னு கேட்குறவனுக்கான ஸ்தலம் எதுன்னா அருணாசலேஸ்வருடைய பாதம் தான், திருப்பாதம் தான். அந்த கோயிலுக்குள்ள அவருடைய பாதங்கள் இருக்கிறது. தயவு செஞ்சு திருவண்ணாமலை கோயில் போகிற எல்லாருமே நீங்கள் உள்ளே போயிட்டு அண்ணாமலையாரை தரிசிக்கிறீங்க, அதுக்கப்புறம் உண்ணாமலை தாயாரை பார்க்குறீங்க, அதுக்கு பக்கத்தில் பேய் கோபுரம் இருக்குது. அந்த பேய் கோபுரத்து பக்கத்தில் அண்ணாமலையாருடைய அருணாசலேஸ்வரருடைய திருப்பாதங்கள் அங்கு உள்ளது. தயவு செய்து அதை போய் பாருங்கள். நிறைய மக்கள், உள்ளூர் மக்களுக்கு மட்டும்தான் இது அதிகமாக தெரியுது. வெளியூர்லேருந்து வரக்கூடிய அன்பர்கள் அதை பார்க்கறதுக்கு தவறி போகிறீங்க. அது ரொம்ப சின்னதாக ஒரு கோயில் இருக்கும். ஆனால் அவசியம் அந்த திருப்பாதங்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. திரும்ப திரும்ப ஏன் அதை சொல்லுறோம் அப்படின்னா, சித்தர்கள் மகான்களும் தன்னுடைய தெய்வீக சக்தியை ஆற்றல்களை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நல்ல செய்யறதுக்காக தான் இன்ன வரைக்கும் வாழ்ந்து வராங்க. அவங்க அந்த எந்த அந்த அந்த திருவண்ணாமலையில் எந்த ரூபத்தில் இருப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கும். எனக்கு ஏற்பட்ட அனுபவம் இன்னொருத்தருக்கு கிடைக்காது, இன்னொருத்தருக்கு ஏற்பட்ட அனுபவம் எனக்கு கிடைக்காது. அதனால் இங்கே சிந்தனை செயல் அனைத்துமே உங்களுக்கு அந்த தன்மையோடு அங்கே போனீங்கன்னா, எ இன்னும் சொல்லப்பட வெளிப்படையாக சொல்ல போனால், என்னுடைய ஒற்றை கோரிக்கை இது ஒன்று தான் ஐயா, நான் அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் போய் நின்றுட்டீங்கன்னா, எப்படி கோமதி அம்மாள் சங்கரநாராயண கோயிலில் கோமதி தாயார் வந்து ஒற்றை காலில் ஊசி முனையில் தவம் வந்து நின்னாங்களோ, அந்த மாதிரி ஒரு ஒற்றை கோரிக்கையாக நீங்கள் திருவண்ணாமலையில் போயிட்டு அண்ணாமலையிட்ட போயிட்டு ஐயா இதுக்காக தான் நான் வந்திருக்கேன் செய்யுங்கன்னா நிச்சயமாக அதுக்கான வழியை காமிச்சிடுவார். அந்த வழியை காமிக்கிறதுக்கான பல மூல விஷயங்களை பல விஷயங்களை யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவா பேக்ரவுண்டாக இருந்து சித்தர்களும் மகான்களும் அருள் புரிவாங்க. உங்களுக்கு அதுக்கான ஒரு பாதையை கொடுப்பாங்க, எண்ணங்களை தோற்றுவிப்பாங்க. முதல்ல வந்து இங்கே சரணாகதி அடையும் போது ஒரு பாதி விஷயம் உங்களுக்கு நன்மையான விஷயம் நடக்க ஆரம்பிச்சு. ஏன்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் இறைவனுடைய பாதத்தில் போய் சரணாகதி அடைஞ்சிடுறீங்க. அப்போது நம் நிறைய மகான்கள் அங்கே அருவம் வந்து பார்ப்பாங்க, சரி ஓகே இவர் இதுக்காக தான் வந்திருக்காரு, அப்போது இவருக்கான உதவியை நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மறைமுகமான உதவிகளை செய்யறதுக்கு அங்கே சித்தர்கள் மகான்கள் காத்து கொண்டிருக்கார்கள். அதனால் இறை சிந்தனையோடு எனக்கு மோட்சம் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் செஞ்சு தரத்துக்கு சித்தர்கள் அங்கே காத்து கொண்டிருக்காங்க. தாராளமாக திருவண்ணாமலை போங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைத்தே தீரும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய சித்தர்களுடைய தரிசனம் கிடைக்கிறதுக்கு என்ன பேரு செய்யணுங்கிறத அழகா சொன்னீங்க. இருந்தாலும் இப்ப யாரும் மோட்சத்தை தேடி எந்த கோயிலுக்குமே போறதில்ல. எனக்கு வாழ்க்கையில இது வேணும், எனக்கு வாழ்க்கையில அது வேணும், அதாவது கர்ம வினைகளை நம்ம தொலைக்கிறோமோ இல்லையோ, ஆனா வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், அதற்கான விஷயங்களை என்னை சுத்தி நடைபெறணும் அப்படின்னு நினைச்சு அந்த ஆசைக்காக போறவங்க தான் எல்லாருமே. இன்னும் சொல்ல போனா பெரியவர்களை விட வாழ்க்கையில இப்பதான் அடியெடுத்து வச்சிருக்க கூட புதுமண தம்பதிகள் கூட கிரிவலம் போறதை நம்மளால பார்க்க முடியுது.
உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறதுக்கு அந்த அண்ணாமலையார் எப்படி துணை நிற்பார்?
இல்லை, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு அடிப்படை தேவைகள், உங்கள் குடும்ப தேவைகள், நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற்றக்கூடிய ஒரு ஸ்தலம்தான் ஆதி அருணாசலேஸ்வரர் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை.
ம்
அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா உங்களுடைய கோரிக்கை நியாயம் நமக்கு தெரியும், உங்கள் கர்ம வினைகள் தெரியும், நீங்கள் எவ்வளோ நாள் அதை அனுபவிக்கணும்னு தெரியும். அதையும் தாண்டி இவ்வளோ கர்மாவும் நான் அனுபவித்தாலும் போதும் இறைவா உன்னை நாடி வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே போகும்போது நிச்சயமாக அதில் வழி கிடைக்கும். நான் அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், அது மோட்சத்துக்கான இடம் தான் பிரதான இடம், அதில் மாற்றமே கிடையாது. மோட்சம் அப்படின்னா அது திருவண்ணாமலை. அதை தாண்டி உங்கள் வாழ்வியலில் அவசியம் ஒரு சில நிகழ்வுகளுக்கு பணம் தேவைப்படும். பொருளாதார சிக்கல் இருக்கும், கடன் சிக்கல் இருக்கும், திருமணத்தை தடைகள் இருக்கும், வேலை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும். உண்மையிலே இது எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கும் சித்தர்கள் அருள் புரிவாங்க. பரவாயில்ல, இவர் தேடி வந்திருக்காரு, இவருக்கு நம்ம உதவி செய்வோம் அப்படின்னு நிச்சயமாக செய்வாங்க. ஏன்னா வெளிப்படையாக ஏன் சொல்கிறேன்னா, திருவண்ணாமலை போனாவே மாற்றம் கிடைக்கிறது எல்லாருடைய அனுபவம் தான். இப்போ நாளுக்கு நாள் இவ்வளோ லட்சக்கணக்கான கூட்டங்கள் அங்கே பெருகுதுன்னா யோசிச்சு பாருங்கள், பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் ஆன்மாக்கள் அங்கே சங்கமிக்குது. நீங்கள் இது எல்லாத்தையும் விட்டுடுங்க, இறைவன் இருக்காரு இல்லை அது எல்லாத்தையும் ஒரு பக்கம் தள்ளி வச்சிருவோம். ஆன்மா ஒரு உயிர். அப்போது எல்லா உயிரினங்களும் அங்கே இருக்குது. இந்த நம்ம மனித உயிர் எடுத்துக்குவோம், ஒரே நாளில் ஒரு பத்து லட்சம் மனித உயிர்கள் ஒரு இடத்துல சங்கமிக்குது. அப்போது அந்த எண்ணங்கள் எல்லாமே சிவத்தை நோக்கி இருக்குது, தவத்தை நோக்கி இருக்குது. ஓம் நமச்சிவாய நம நமச்சிவாய நமன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த சிவனை நோக்கியே இருக்குது. அப்போது அந்த இடத்துல எவ்வளோ பெரிய வைப்ரேஷன் இருக்கும், அந்த எண்ண அலைகளுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும். அப்போது பிரபஞ்சத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்துல ஒரு எண்ண அலைகள் சங்கமிக்குது. அப்போ எவ்வளோ பெரிய ஆறா அங்கே உருவாயிருக்கும், எவ்வளோ பெரிய பாதுகாப்பு கவசம் இருக்கும். அப்போ உங்கள் பிரார்த்தனைலாம் அங்கே துளி கூட கிடையாது. இங்கே மோட்சம்ன்றது மிகப்பெரிய விஷயம். அதுவே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அந்த இடம் இருக்குன்னா நீங்கள் கேட்குறதெல்லாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம், ஒரு நிமிட விஷயம், ஒரு நொடி விஷயம். அந்த தான் சொல்லுவாங்களே சித்தருடைய மகான்களுடைய அருட்பார்வை சொல்லுவாங்கல்ல, குரு பார்க்க கோடி புண்ணியம். ஜாதக ரீதியாக சொல்ல போனால் குரு வந்து அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு தான் வலிமை அதிகம். அவர் எந்த இடத்துல சீட்டில் போய் காட்டும், ஆனால் ஒருத்தர் பார்த்துட்டாருன்னா முடிஞ்சிடும் கதை. என்னாச்சு, சுபிட்சம் வந்துடும். அது எவ்வளோ பெரிய கிரகமாக இருந்தாலும் குரு அப்படின்னு ஒருத்தர் பார்த்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. நம்மளுக்கு சிவன் தான் முதல், ஆதி சிவன் தான் முதல் குரு, அப்புறம் முருகப்பெருமான், இவங்கெல்லாம் குருமார்கள் வச்சாங்களேன். அப்போது அவருடைய அருட்பாவை, அதுக்கு கீழே இருக்கிற சித்தருடைய அருட்பாவை நம்ம மேலே பட்டுச்சுன்னா நம்ம கோரிக்கைலாம் சாதாரண விஷயம், ஒரு நிமிடத்தில் மாற்றிடுவாங்க. தயவு செஞ்சு கோரிக்கை வைங்க, தப்பே கிடையாது. நீங்கள் போய் தாராளமாக செய்யலாம். இன்னும் நான் குறிப்பிட்டு சொல்ல போனால் திருமணம் சார்ந்த விஷயத்துலையும் வேலை சார்ந்த விஷயத்துக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு இடம் அண்ணாமலையார். நான் உங்களுக்கு இது சித்தர்கள் சொன்ன சூட்சமமான பரிகாரம் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இன்னொரு ரிமைண்ட் பண்ணுறேன். உங்களுக்கு திருமணம் நீண்ட நாளாக தடைபடுது, ஏதோ ஒரு கிரக தோஷம் உங்களுக்குள்ளே இருக்குது. நான் நிறைய ஜோதிடரை பார்த்துட்டேன், ஒவ்வொரு பரிகாரம் பண்ணிட்டேன், பண்ணினே இருக்கேன். இல்லை என்னால் பண்ணவே முடியல, இல்லை எனக்கு ஜாதகமும் இல்லை, எப்படி ஒன்றா நீ வச்சுக்கங்க, உங்கள் ஜாதகம் இல்லை, எழுதலை, ஆனால் திருமணம் நடக்கணும், தடைகள் ஃபீல் பண்ணுறேன், என்ன பண்ணலான்னா அதுக்கு விடை திருவண்ணாமலை போங்க. உங்கள் வயசு என்னவோ, இப்போ உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி செவன் ஏஜ் அப்படின்னா இருபத்தி ஏழு தீபங்களை திருவண்ணாமலை கோயிலில் போய் ஏற்றுங்க. உங்கள் வயதளவு தீபத்தை அங்கே போய் ஏற்றுங்க, நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் நடந்தே தீரும். சரி, அடுத்து வேலை சம்பந்தமான விஷயம். எனக்கு நீண்ட நாளாக வேலை தடைப்படுது, நான் என்ன பண்ணுறது? இதே பரிகாரம் தான். உங்கள் வயசு என்னவோ அந்த வயசுக்கேற்ற தீபத்தை திருவண்ணாமலை போயிட்டு கோயிலில் போயிட்டு தயவு செஞ்சு ஏற்றிட்டு வாங்க. உங்களுக்கு அவசியம் நிச்சயமாக வேலை கிடைத்தே தீரும். திரும்பவும் சொல்கிறேன், அங்கே போனீங்கன்னா முதல்ல விநாயகர் பெருமானை வணங்குங்க, கொடிமரத்துக்கிட்ட கோரிக்கை வைங்க. மூன்றாவது அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடம் முருகப்பெருமானுக்கு தான் காட்சி கொடுத்தார். அந்த இடத்துல நின்று பிரார்த்தனையை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் அண்ணாமலையாரை போய் பார்த்துட்டு உண்ணாமலையாரை பார்த்து மற்ற விஷயத்தை பார்த்துட்டு வாங்க. இந்த அடிப்படை விஷயத்தை மறக்காமல் செய்யுங்க, நிச்சயமாக நடக்கும்.
அண்ணாமலையார் வந்து கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம். ஆஹ் நம்ம நினைச்சாலே முக்தி கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் யாருன்னு பார்த்தா நீங்க சொன்ன மாதிரி அருணாச்சலேஸ்வரர் தான். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்துக்கு நம்ம சென்று வரும்போது எத்தகைய நன்மைகள் கிடைக்கும், குறிப்பா சித்தர்களுடைய அருளும் சேர்ந்தே கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது கட்டாயமா எல்லாருமே திருவண்ணாமலை போனா நீங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை கரெக்டா செய்துட்டு வரும்போது அற்புதமான பலன்கள் காத்துட்டு இருக்கு. நல்ல விஷயங்கள், நல்ல தகவல்கள் நம்ம நேயர்களுக்காகவே பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.